Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். கர்மா is a boomerang அப்படின்வாங்க. அது யார் விஷயத்தில் நடக்குதோ இல்லையோ, பார்வதி விஷயத்தில் அன்னன்னைக்கு அப்பப்போ சூப்பராக நடந்துட்டுருக்கு. நம்ம போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், இந்த ஃபன் டாஸ்கில் கூட பார்வதியால் மட்டும்தான் ஒருத்தரோட மேலே வன்மத்தை கக்க முடியும், கேரக்டர் அசாசினேட்டை சிரிச்சுக்கிட்டே பண்ணுற கேவலமான குணம் பார்வதிக்கு தான் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு நம்மளோட அரோராக்கு வந்து ஜோஷம் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க கையை பார்த்துட்டு உனக்கு ஒரு புருஷன் இல்லை, ஊரெல்லாம் புருஷன் இருக்கிறான். அப்போ நம்ம அரோரா கேட்குறாங்க, சரி என் புருஷனோட கேரக்டர் எப்படி இருக்கும் சொல்லுங்கள் அப்படின் போது, அது ஒருத்தனாக இருந்தால் தானம்மா சொல்ல முடியும், உனக்கு பல புருஷன் இருக்கும்போது நான் எப்படிம்மா சொல்ல முடியும் அப்படின்னாங்க. சரி அது கூட பார் அவங்க அரோரா பெருசாக எடுத்துக்கல, சிரிச்சுக்கிட்டு சமாளிச்சுட்டு போயிட்டாங்க. பட் அவங்களுக்கு அதுக்கும் எக்ஸ்ட்ரீமாக பார்வதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ரத்தத்திலே கலந்துருக்கு, உனக்கு ஒரு வாழ்க்கை இல்லை, நீ பல பேர் கூட இருப்ப, உனக்கு பல மொய், உனக்கு கல்யாணத்துக்கு மொய் மட்டும் அவ்வளோ காசு வரும். அவங்க என்ன மீன் பண்ணுறாங்கன்னா அந்த சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட் அப்படின்னு உனக்கு பெருசாக வருது, நீ எல்லாரு கூடயும் ஃப்ளட் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அந்த இடத்துலையும் அரோரா அதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஓகே அப்படின்னு சொல்லி கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. ஓகே டாஸ்கில் அவள் வன்மத்தை கக்குறா, அதுதான் அவள் குணம் அப்படின்ற மாதிரி. பட் எனக்கே இருந்துட்டு என்ன இவங்க அதை உன் ரத்தத்திலே கலந்துருக்கு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ அஃபென்சிவான வேர்ட், அதை கூட அரோரா பெருசாக எடுத்துக்கலே அப்படின்னு நினச்சேன். பட் அவங்க வன்மம் அவங்களுக்கே வருதா, வக்கர பார்வதியோட வக்கரம் இப்போ அவங்களுக்கே வந்துருச்சு. ஸோ பார்வதி இப்போ மறுபடியும் அதே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கான்செப்ட் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. யார் கூடனா அமித் வந்து ஹஸ்பண்ட், பார்வதி வந்து ஒய்ஃப் அண்ட் வியானா வந்து தங்கச்சி அப்படின்ற ஒரு ப்ளே போயிட்டு இருக்குது. இதில் ஒய்ஃபான பார்வதி எப்படி புலம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் உள்ளே வந்தார் நம்ம கமருதீன். வந்துட்டு எக்ஸ்கியூஸ் மீ, உனக்கு எத்தனை புருஷன் அப்படின்னு கேட்டாரு பாருங்க. ஒரு பக்கம் அமித், அட பொஞ்சாதி உனக்கு எத்தனை புருஷன் ஒருத்தன் வந்து கேட்குறான், நெயில் பாலிஷ் இவன் தானே உனக்கு போட்டு விட்டுட்டு இருந்தான், ரெண்டு பேரும் கொஞ்சி கொஞ்சி பேசிட்டு இருந்தீங்க, யார் இவன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கலாய்க்க, ஒரு பக்கம் கமருதீன் இந்த லவ் ஃபெயிலியர் ஆனால் என்ன பாட்டெலாம் பாடுவாங்களோ அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஈவன் ரொம்ப ஃபன்னாக தான் போயிட்டு இருந்தது. பட் பார்வதிக்கு அப்படியே பொங்குது, என்ன இது, அவனுக்கு ஒரு லிமிட்டேஷனே இல்லையா, ஃபன்னுனா அவன் என்ன வேணாலும் பண்ணுவானா, டாஸ்காக இருந்தாலும் வேர்ட்ஸ் பார்த்து யூஸ் பண்ண வேண்டாமா அப்படின்னு அவங்க கிச்சன் டீமில் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ திவ்யா சாண்ட்ராலாம் என்னாச்சு அப்படின்னு போது அவன் எப்படி ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறான் தெரியுமா, ஒரு ஃபீலிங்ஸ், எனக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது, அவன் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னாங்க. அதாவது லைனை கிராஸ் பண்ணி அவன் பேசுகிறானா, ஒரு லைன் வேண்டாமா, கலாய்க்கிறதா இருந்தாலும் லைன் வேண்டாமா, அது என்ன உனக்கு எத்தனை புருஷன் அப்படின்னு அவன் எப்படி கேட்கலாம் அப்படின்னு. அதாவது நம்ம பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க மட்டும் ஒருவனுக்காக படைக்கப்பட்டவள் அப்படின்வாங்க. ஸோ இவங்களை மட்டும் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. பட் இவங்க மற்ற பொண்ணுங்களெல்லாம் லேபிள் பண்ணிட்டு இருப்பாங்க, அரோரா வந்து எப்படிப்பட்டவ, சுபிக்ஷா எப்படிப்பட்டவ அப்படின்னு மற்றவங்களுக்கு லேபிள் பண்ணும்போது இனிக்குது, இவளுக்கு சொன்னால் மட்டும் வலிக்குது போல இருக்கு. ஸோ அந்த ப்ராப்ளத்தெல்லாம் அட்ரஸ் பண்ணணுமா, அப்பப்போ அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ண வேணாமா, ஃபன் டாஸ்க்காக இருந்தாலும் அவன் எனக்கு என்னை பற்றி என்ன சொல்கிறான் அப்படின்றாங்க. அண்ட் எந்த டோனில் ஃபன் பண்ணுறோன்னு இருக்கு இல்லையா, இத்தனைக்கும் அவன் ரொம்ப ஃபன்னி டோனில் தான் சொன்னான், அதை கூட அவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சான், இதெல்லாம் ஒரு ஃபன்னா அப்படின்றாங்க. அப்போது நம்மளோட இவர் கேட்டார் கமருதீன், சரி இது ஃபன்னான்னு கேட்குறியா, அப்போ நீ என்ன பண்ண, அன்னைக்கு அரோரா வந்துட்டு உனக்கு திவாகர் எப்போதுமே சப்போர்ட், அதாவது பார்வதிக்கு திவாகர் சப்போர்ட்டாக நிற்பார் அப்படின்னு அரோரா ஒரு தடவை சொன்னாங்க. அதுக்கு உடனே பார்வதி சொன்னாங்க, உனக்கு பல பேர் இருக்கானுங்க, எனக்கு திவாகர் கூட இருக்காருன்னா உனக்கு பல பேர் இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி மீன் பண்ணாங்க. அண்ட் பல இடங்கள்ல அவங்க அரோராவை ஒரு மாதிரி அட்ரஸ் பண்ணுறதே அப்படி தான் இருக்கும். அண்ட் இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கெஸ்ட் வந்திருக்கும் போதும் அவங்க வந்து அரோராவை ஒரு மாதிரி தப்பாக தான் அட்ரஸ் பண்ணாங்க. ஸோ பல இடங்கள்ல அவங்கள பொறுத்த வரைக்கும் வெளி உலகத்தில் அரோரா எப்படி இருந்தாலோ அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு அவங்கள இங்கே தப்பாக தான் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் அரோரா கேட்டாங்க, சரி எதுக்கு பார்வதி நீ இப்போ இவ்வளோ கோவப்படுற, நீயும் தான் என்ன சொன்ன, காலையில் என்ன எவ்வளோலாம் சொன்ன, கையை பார்த்து உனக்கு இத்தனை புருஷன் இருப்பான் அப்படி இருப்பான் என்னென்னமோ சொன்னியே, நான் அதை ஃபன்னாக தான் எடுத்துட்டேன், நீ ஏன் அப்படி எடுத்துக்கல அப்படின்போது, ஏய் இங்கே வந்து பழசெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்காத, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, ஆனால் அது நான் ஒன் ஆன் ஒன் நம்ம ரெண்டு பேரும் பேசணும், இவன் எப்படி ஒரு குரூப்பாக வந்து எல்லாரும் இது பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு. அது எப்படிமா, பட் நீ ஒன் ஆன் ஒன் சொல்லி அவங்களோட கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டு இருந்த, அப்போ நீ ஒருத்தரை தப்பாக பேசுவ, நீ ஒருத்தரை கேரக்டர் அசாசினேட் பண்ணுவ, அப்போ நீ ஒருத்தரோட கேரக்டர் ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்ணுவ, அது வந்து ஃபன்னாக எடுத்துக்கணும். யாராவது ஒருத்தங்க இவங்களை சொன்னால் மட்டும் இவங்களுக்கு வலிக்குதான், ஸோ அவன் வந்து பண்ணுறதே ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ அரோராவும் சொன்னாங்க, சரி ஓகே அப்போ சாரி கேட்டிருக்கமோ அப்படின் போது அப்போ அவரு சொல்கிறார், அவளும் தானே அப்போ ஒன்றை சொன்னா சாரி கேட்கட்டும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் காண்டாகும் பார்வதிக்கு, ஐயோ நாம அரோராவை கலாய்ச்சா இவன் நம்மளை வந்து கலாய்க்கிறானே அப்படின்னு. தம்பி கமருதீன் உங்களுக்குன்னு ஏதோ ஒரு கேம் இருக்குது, ஓகே அவரோட ஃபிசிக்கல் டாஸ்க் நல்லா தான் இருக்குது, ஃபன் பண்ணுறாரு, அப்படியெல்லாம் நீங்கள் நல்லா தான் போயிட்டு இருந்தீங்க. ஆனால் பார்வதி கூட சேர்ந்து மட்டும்தான் உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் இருந்தது. அரோரா கூட சேர்ந்து இப்போ அரோராவும் கமருதீனும் சுற்றுறாங்க, அவங்களுக்குள்ள எந்த இடத்துலையும் ஒரு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் டாக்ஸோ இல்லை ஏ ஜோக்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ கமருதீன் அதை தெளிவாக பண்ணியிருக்கார், அரோரா தன்னோட ஃப்ரெண்ட் அப்படின்றத பல இடங்கள்ல அழகாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கார். ஸோ கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணாலும் பண்ணலாமே தவிர அந்த வக்ர பார்வதிக்கு மட்டும் பண்ணிடவே முடியாது. ஏன்னா அவங்கள அடித்தா மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்குனா தக்காளி சட்னின்ற மாதிரி எவ்வளோ கேவலமாக அரோராவை டிஸ்கிரைப் பண்ண முடியுமோ அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்வதிக்கு கமருதீன் கொடுத்த செருப்படி ரொம்ப நல்லா இருந்தது. பட் எனக்கு தெரியல கமருதீன் எத்தனை நாளைக்கு இப்படி இருப்பார், எப்போ வேணாலும் போய் பார்வதி காலில் விழ வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் தற்சமயத்தில் அவர் பண்ணது செம்ம சம்பவமாக இருந்தது. தன்வினை தன்னை சுடும் அப்படின்ற மாதிரி பார்வதியை பார்க்கும்போது ஒரு மன நிம்மதியாக இருக்குது. ஸோ பாப்போம், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.